போடு போடு, வேலையை முடிச்சுட்டு வாங்கடா. ரெண்டுமே ரெண்டு பேருமே கொடூரமானவங்க தான். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுத்ததில்ல. போடு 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 போடு. கொம்பு சரியில்லைப்பா. ஏலே சண்டை போடுறப்ப எவன்டா மேயிருதே, முடிச்சிட்டு வாங்கடா டேய். என்னது படையப்பா, சீக்கிரம் டைம் எடுத்துக்காத. இறங்கிட்டாங்களா அதுக்குள்ள? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆய் முட்டு கொடுக்குறாங்க. மண்டையை வச்சு மண்டை கொடு. ரெண்டு பேர்த்துக்குமே குட்டை கொம்பு. அதனால் பைப்புள்ளைங்க இந்த மாதிரி முடிக்க முடியாமல் இருக்கானுங்க. இல்லை ஆய் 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 படுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க? ஐயோ, இந்த மாதிரி டயத்துக்கு தான் ஆள் வேணும். இதில் கரும்பூர் வீரன் வெற்றி பெற்றான். மற்ற டயத்துக்கெல்லாம் ஆள் தேவையில்லை, இந்த மாதிரி டயத்துக்கு தான் ஆள் தேவை. ஓ.